snacksrecipe பார்க்கலாம். இது நைன்டிஸ்க்கு ரொம்ப ஃபேவரட். இப்போ தான் ஆயுத பூஜை முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லார் வீட்லேயும் பொரியும் இருக்கும், வெல்லமும் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன் நான். ஒரு கப் வெல்லம்னா அதுக்கு கால் கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கெட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இது நல்லா கெட்டி இல்லாமல் கலந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா இன்னொரு பாத்திரத்தை வச்சிடலாம். வச்சுட்டு இதில் அந்த வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மட்டும் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் தூள் போடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதுக்கு பாகு ரொம்ப இம்பார்ட்டண்ட். கொஞ்சமாக கிளா ஒரு தட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து இந்த வெல்லத்தை விட்டு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வரணும், நல்லா மிட்டாய் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ சிம்மில் வச்சுட்டு பொரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் வெல்லம்னா நீங்கள் அதில் வந்து மூணு கப் மட்டும் பொரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியே கலருங்க. அப்போ தான் அடியும் பிடிக்காது. ப்ளஸ் நமக்கு வெல்லம் பத்தாமல் போயிடுச்சுனாலும் பொரி அதிகமாகிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் லைட்டாக நெய் மட்டும் விட்டுட்டு இப்போது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் அரிசி மாவு மட்டும் கையில் தடவிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை ரொம்ப அழுத்தியும் பிடிச்சிடாதீங்க, லேசாகவே பிடிங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. ரொம்ப ஈஸியாக சிம்பிளான ரெசிபி தான். அவ்வளோவா இதுக்கு இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. மூணே மூணு பொருள் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.